சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யாசீடன். இன்றைய நாள் அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் சிறப்பாக நடந்தேறியது. இன்றைய அன்னதானமானது இறைவனால் நிகழ்த்தப்பட்டது என்பதை எங்களுக்கும் உணர்த்தும் பகத் விதத்தில் இறைவன் நடந்து கொண்டான். ஏனென்றால் இன்று இங்கே ஷட்டவுன், கரண்ட் இல்லை. சமைக்கிறதுக்கு நாம் வந்து புகையில்லா விறகடுப்பில் தான் சமைச்சிட்டு இருக்கிறோம். அது செயல்படுத்தணும்னா பேட்ரி வேணும், இல்லாட்டினா கரண்டு வேணும். இது ரெண்டும் இல்லாத ஒரு நிலை இன்றைக்கி ஏற்பட்டது. ஒரு சோலார் இருந்தது, அதை எடுத்து மாட்டி இன்றைக்கி வந்து சமையல் செஞ்சோம். அது எங்களாலேயே ஜீர்ணிக்க முடியாத ஒரு நிலை. அப்படி எதற்கு இது சொல்கிறேன்னா, இங்கே இது நடந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் இறைவன் நடத்தி கொண்டு இருக்கிறான். அந்த அன்னதானம் நடத்துவதற்காக இறைவன் சில பேரிடம் தனக்கு தேவையான நிதிகளை கேட்டு வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கொடுத்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் கொடுக்க விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்கள் நன்கொடைகளை அனுப்பி இறை அருளை பெறுவதற்கு இறைவன் காரணமாக இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார். குறைகள் தீருவதற்கு இறைவன் சந்நிதியில் நாம் செய்யும் தொண்டுதான் நம் கர்ம வினைகளை தீர்த்து குறைகளை தீர்த்து ஒரு நல்ல வாழ்க்கை தருவதற்கு இறைவன் கருணை காட்டுவான் என்பது உறுதி. அன்பு உறவுகளே, உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து பேசி அனுப்பி வைக்கலாம். இது ஜிபே, ஃபோன்பே ரெண்டும் இந்த நம்பரில் இருக்கிறது. நீங்கள் விரும்புவதை செய்யலாம். நன்றி. நற்பவி சர்க்குருவி.